வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் புள்ளகாளிபாளையம் மக்கள் 20 குடும்பங்களுக்கு பட்டா வழங்கி 178 நாட்கள் ஆகியும் இன்னும் நிலம் அளவீடு செய்து கொடுக்கவில்லை என கூறி ஆதித்தமிழர் ஜனநாயகப் பேரவைத் தலைவர் ஆசு பவுத்தன் அவர்கள் தலைமையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். உடன் ஆதித்தமிழர் ஜனநாயகப் பேரவை மாவட்ட செயலாளர் அழகு சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டார்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் எல்லப்பளையம்புதூர் ஊராட்சி புள்ளக்காளிபாளையம் பகுதியிலே 20 குடும்பங்களுக்கு மேல் தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூக மக்களுக்கு கடந்த 170 நாளைக்கு முன்பு நம்மளுடைய மாவட்டத்துடைய அமைச்சரும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர், செய்தித்துறை அமைச்சர் மாண்புமிகு மு.பெ. சாமிநாதன் அவர்களால் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு இன்றுடன் 178 நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் இவர்களுக்கு முறையான இடத்தை அளந்து தேர்வு செய்யப்படவில்லை. இவர்களுக்கு வழங்கப்பட்ட இடமானது நெழலி அருகிலே மணல் மேடுகளை புதர் நிறைந்த பகுதியிலே வழங்கப்பட்டதால் அங்கு குடியிருப்பதற்கு தகுதியான இடமாக இல்லை. எனவே மாவட்ட ஆட்சியரிடம் இது குறித்து பல முறை மனுக்கள் கொடுக்கப்பட்டும் தற்பொழுது வரை நடவடிக்கை எடுக்கவில்லை. தமிழக அரசாங்கம் உடனடியாக தாழ்த்தப்பட்ட பட்டியலின அருந்ததியர் சமூக மக்கள் புள்ளக்காளிபாளையத்தை பகுதியைச் சேர்ந்த வழங்கிய பட்டா 20 நபர்களுக்கு வழங்கிய பட்டா அடிப்படையிலே உடனடியாக நெழலியிலே அரசு நத்த புறம்போக்கிலே 2 ஏக்கர் நிலம் உள்ளது. அதில் இடத்தை அளவீடு செய்து அவர்கள் குடியிருப்பதற்கு அனைத்து அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்களோடு திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம். உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் தொடர் ஜனநாயக வழியிலான போராட்டங்களை ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.